திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் திருஞான சம்பந்தரின் வரலாற்று முறைப்படி நூற்றி இருபத்தி ஏழாவது பதிகத்தை பார்ப்போம். தலம் திருச்சக்கரப்பள்ளி. மகாவிஷ்ணு சிவபெருமானை வழிபட்டு சக்கராயுதம் பெற்றதால் இத்தலம் திருச்சக்கரப்பள்ளி என்று பெயர் பெற்றது. சக்கரவால பறவை வழிபட்டதால் இறைவன் சக்கரவாகேஸ்வரர் என பெயர் பெற்றார். திருச்சக்கரப்பள்ளி பாடல் பெற்ற திருத்தலத்தை முதலாவதாக கொண்ட சப்த மங்கை தலங்களுள் இது முதலாவது தலமாகும். சக்கரமங்கை, அரியமங்கை, சூலமங்கை, நந்திமங்கை, பசுமங்கை, தாழமங்கை, புள்ளமங்கை ஆகிய ஏழும் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, மாகேந்திரி, சாமுண்டி முதலிய சப்த மாதர்களும் சப்த ரிஷிகளும் வழிபட்ட சப்த மங்கை தலங்களாகும். பதிகத்தை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். படையினார் வெண்மழு பாய்புலி தோளரை உடையினார் உமையொரு கூரனார் ஊர்வதோர் விடையினார் வெண்பொடி பூசியார் விரிபுனல் சடையினார் உறைவிடம் சக்கர பள்ளியே. பாடினார் அருமறை பனிமதி சடைமிசை சூடினார் படுதலை துன்னெரு கதனொடும் நாடினார் இடுபலி நன்னிவோர் காலனை சாடினார் வளநகர் சக்கர பள்ளியே. மின்னினார் சடைமிசை விரிகதிர் மதியமும் பொன்னினார் கொன்றையும் பொறிகிலர் அரவமும் துன்னினார் உலகெலாம் தொழுதெழ நாள்மறை தண்ணினார் வளநகர் சக்கர பள்ளியே. நலமலி கொள்கையார் நாள்மறை பாடலார் வலமலி மழுவினார் மகிழும் ஊர் வண்டரை மலர்மலி சலமொடு வந்திழி காவிரி சலசல மணிகொழி சக்கர பள்ளியே. வெந்த வெண் பொடியணி வேதியர் விரிபுனல் அந்தமில் அணிமலை மங்கையோடமருமூர் கந்தமார் மலரொடு காரையில் பல்மணி சந்தினோ டணைபுனல் சக்கர பள்ளியே. பாங்கினால் முப்புரம் பாழ்பட வெஞ்சிலை வாங்கினார் வானவர் தானவர் வணங்கிட ஓங்கினார் உமையொரு கூரொடும் ஒலிபுனல் தாங்கினார் உறைவிடம் சக்கர பள்ளியே. பாரினார் தொழுதெழு பரவுபல் ஆயிரம் பேரினார் பெண்ணொரு கூறினார் பேரொளி நீரினார் சடைமுடி நிறைமலர் கொன்றையம் தாரினார் வளநகர் சக்கர பள்ளியே. முதிரிலா வெண்பிறை சூடினார் முன்னனால் எதிரிலா முப்புரம் எரிசெய்தார் வரைதனால் அதிரிலா வல்லரக்கன் வலி வாட்டிய சதிரினார் வளநகர் சக்கர பள்ளியே. துணிபடு கோவணம் சொன்னவெண் பொடியினர் பனிபடு மார்பினர் பனிமதி சடையினர் மணிவணன் அவனொடு மலர்மிசை யானையும் தனிவினர் வளநகர் சக்கர பள்ளியே. உடம்பு போர் சீவரர் ஊன்தொழில் சமணர்கள் விடம்படும் உரையவை மெய்யல வெறிபுனல் வடம்படு மலர்கொடு வணங்குமின் வைகலும் தடம்புனல் சூழ்தரு சக்கர பள்ளியே. தன்வயல் புடையணி சக்கர பள்ளியம் கண்ணுதல் அவனடி கழுமல வளநகர் நண்ணிய செந்தமிழ் ஞான சம்பந்தன் சொல் பண்ணிய இவை சொல பறையுமெய் பாவமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் தேவநாயகி அம்மையுடனமர் அருள்மிகு சக்கரவாகேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
பதிகத்தோட பலன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். சிவபெருமான் எப்படிலாம் இருக்கிறாருன்ட்டு அவரை பற்றி ஃபுல்லாக வந்து திருஞான சம்பந்தர் இந்த பதிகத்தில் சொல்லியிருக்கிறாரு. என்னென்னா, சிவபெருமான் வெண்ணிற மழுவை படைக்கலனாக உடையவர், பாயும் புலித்தோலை அரையில் ஆடையாக அணிந்தவர், உமாதேவியை தம் திருமேனியில் ஒரு கூறாக கொண்டவர், இடபத்தை வாகனமாக கொண்டவர், திருவெண்ணீற்றை பூசியவர், கங்கையை சடையிலே தாங்கியவர், நால் வேதங்களை ஓதி அருளியவர், சந்திரனை சடையில் சூடியவர், மண்டையோட்டு மாலையுடன் எருக்கம் பூவும் அணிந்தவர், திருக்கரத்தில் கபாலமேந்தி பிச்சை ஏற்று திரிபவர், தம்மை உறுதியாக பற்றி வழிபடும் மார்க்கண்டேயனின் உயிரை கவர வந்த காலனை காலன் காலால் எட்டி உதைத்தவர், பொன் போன்ற கொன்றை மலரையும் நெருப்பு பொறி போன்று விடத்தை கக்குகின்ற பாம்பையும் அணிந்தவர், உலகம் யாவும் தொழுது போற்றுமாறு நான்கு வேதங்களின் உட்பொருளாக விளங்குபவர், எல்லா உயிர்களுக்கும் நன்மையே செய்யும் பெருங்கருணையாளர், முப்புறங்களும் பாழ்பட்டு எரிந்து சாம்பலாகும்படி கோபத்துடன் வளைக்க முடியாத மேருமலையை வில்லாக வளைத்தவர், தேவர்களும் அசுரர்களும் வணங்கும் பெருமை பெற்றவர், இப்பூவுலக மக்களெல்லாம் தொழுது போற்றும் பல்லாயிரக்கணக்கான திருநாமங்களை உடையவர், கைலை மலையினால் வல் அசு வல்ல அசுரனான இராவணனின் வலிமையை அடக்கிய திறமையாளர், திருமாலும் பிரமனும் தங்களையே தலைவராக கருதிய செருக்கை தணியச் செய்தவர் பெருமான். அப்படிப்பட்ட பெருமான் வீற்றிருந்து அருளும் இடம் திருச்சக்கரப்பள்ளி என்னும் கோயிலாகும் அப்படின்னு இந்த பதிகத்தில் சொல்லியிருக்கார் பெருமானை பற்றி. அதுக்கப்புறம் இந்த பதிக பலனாக என்ன சொல்ல வரார் அப்படின்னா, குளிர்ந்த வழல் சூழ்ந்த வளமை நிறைந்த அழகிய திருச்சக்கரப்பள்ளியில் எம்முடைய நெற்றிக் கண்ணையுடைய சிவபெருமானின் திருவடிகளை திருக்கழுமல வளநகரில் அவதரித்து செந்தமிழ் வல்ல ஞான சம்பந்தன் போற்றிய இத்திருப்பதிகத்தை பக்தியுடன் பாடுபவர்களின் பாவம் நீங்கும் அப்படின்னு சொல்லி பதிக பலனாக சொல்லியிருக்கிறாரு. இந்த பதிகத்தை பாடினால் நம் பாவம் நீங்கும். திருச்சிற்றம்பலம்.